சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சிவகார்த்திகேயன் அவர்களோட அமரன் திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி தான் பேச போகிறோம். தளபதி அவர்களோட கோட் திரைப்படத்தோட அமரன் திரைப்படம் போட்டியிட போகிறதா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது அமரன் திரைப்படம் ஃபர்ஸ்ட் வந்து டிலே ஆகியிருக்கு. அவங்க நினச்ச டேட்டில் வந்து ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஏற்கனவே படக்குழு வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. ஸோ அமரன் திரைப்படம் வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தை முன்னிட்டு வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து முடிவெடுத்திருந்தாங்க. ஆனால் வந்து அமரன் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்பவே வந்து டிலே ஆனது. முக்கியமாக வந்து ட்ரைலர் ரிலீஸ் ஆகிட்டு அப்புறமா அமரன் திரைப்படத்து மேலே வந்து எக்கச்சக்கமான விமர்சனங்கள் எழுந்ததால் படத்தோட ஷூட்டிங் வந்து டிலே ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமா சில சண்டை காட்சிகள், சில பாடல் காட்சிகள் எல்லாமே வந்து டிலே ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபைனலாக வந்து அமரன் திரைப்படத்தோட ஷூட் வந்து கம்ப்ளீட்டாக முடிவடைந்திருக்கிறது. ஸோ படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ வந்து அமரன் திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களாம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி இல்லாமல் செப்டம்பர் 27ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதே செப்டம்பர் மாதம் தான் தளபதி அவர்களோட கோத் திரைப்படத்தும் ரிலீஸ் செய்ய படக்குழு வந்து திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ செப்டம்பர் 5ஆம் தேதி கோத் திரைப்படமும் செப்டம்பர் 27ஆம் தேதி அமரன் திரைப்படம் வெளியாக போகிறது. இந்த ரெண்டு திரைப்படத்தில் எந்த திரைப்படம் வெற்றியடையும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?